டிரம்ப் கொலை முயற்சி பின்னணியில் பாகிஸ்தான். அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் Donald Trump மீண்டும் போட்டியிடுகிறார். இதற்கான தீவிர பிரச்சாரங்களில் அவர் ஈடுபட்ட நிலையில் சமீபத்தில் அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதில் அவரது உதவியாளர் ஒருவர் கொல்லப்பட்டார். டிரம்பின் காதிலும் துப்பாக்கி குண்டு உராய்ந்து சென்றதில் அவர் காயமடைந்தார். என்றாலும் அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் தப்பினார். இந்நிலையில் அவரை கொல்ல சதித்திட்டம் தீட்டியதாக பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அமெரிக்காவில் அரசியல் படுகொலைகளை செய்ய திட்டமிட்டதாக Pakistan ஐச் சேர்ந்த Asif Merchant என்பவர் சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். கைதான ஆசிப் மெர்ச்சன்டிடம் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கைதான Asif Merchant Donald Trump உட்பட பல முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களை கொல்லும் சதி திட்டத்துடன் அமெரிக்கா சென்றதாகவும் அவருக்கும் Iran அரசுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அவர் Pakistan இலிருந்து அமெரிக்கா புறப்படுவதற்கு முன்பு Iran சென்று வந்ததாக அமெரிக்க போலீசார் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்காவில் அரசியல் கொலைகளை செய்வதற்கான சதி திட்டத்துடன் Asif Merchant Iran இலிருந்து அமெரிக்கா வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் அரசியல் கொலைகளை நடத்த Asif Merchant சென்ற ஜூன் மாதமே Pakistan இலிருந்து புறப்பட்டிருக்கிறார். நியூயார்க்கில் அவர் இரண்டு கொலைகாரர்களுக்கு முன்பணமாக ஐந்தாயிரம் அமெரிக்க டாலர்களை கொடுத்துள்ளார் என்றும், மேலும் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் கொலை செய்யப்பட வேண்டியவர்களின் பெயர்களை அடுத்த கட்டமாக தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார். மேலும் கடந்த மாதம் அமெரிக்காவிலிருந்து அவர் புறப்பட முயன்றபோது சிக்கினார் என்றும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றப்பத்திரிகையில் டொனால்டு டிரம்பை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டினார் என்று நேரடியாக தெரிவிக்கப்படவில்லை. ஆனாலும் சில முக்கிய ஆதாரங்களின் அடிப்படையில் பார்த்தால் அவரை கொலை செய்யும் திட்டமும் அவரிடம் இருந்ததாக விசாரணை அமைப்பு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சென்ற ஜூலை பதிமூன்றாம் தேதி பென்சில்வேனியா மாகாணத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது Donald Trump மேடையில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது இருபத்தோரு வயது நிரம்பிய தாமஸ் மேத்யூ குரூஸ் என்பவர் துப்பாக்கியால் சுட்டதில் டொனால்டு டிரம்பின் காதில் காயம் ஏற்பட்டது. அந்த கொலை முயற்சியில் அவர் அதிர்ஷ்டவசமாக தப்பினார். இதனையடுத்து டொனால்டு டிரம்புக்கான பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டது. இந்த சூழலில்தான் கடந்த மாதம் கைதான Pakistan இன் Asif Merchant பற்றிய திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் கூட Pakistan இன் ஆசிப் மெர்ச்சன்ட்டுக்கும் டொனால்டு டிரம்பை துப்பாக்கியால் சுட்ட தாமஸ் மேத்யூ குரூஸுக்கும் ஏதாவது தொடர்புள்ளதா என்பது பற்றி எதுவும் குற்றப்பத்திரிகையில் கூறப்படவில்லை. இந்நிலையில்தான் அமெரிக்க மண்ணில் அரசியல் படுகொலைகளை நடத்த முயன்றதாக ஈரானிய அரசாங்கத்துடன் தொடர்புகள் கொண்ட பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த Asif Merchant மீது அமெரிக்க நீதிமன்றம் சென்ற செவ்வாய்க்கிழமை குற்றம் சாட்டியுள்ளது. Iran உடன் தொடர்பு கொண்ட பாகிஸ்தானியர் ஒருவர் டிரம்பை குறிவைத்து கொலை செய்ய முயன்றதாகவும், ஆனால் அந்த சதித்திட்டத்தை சட்ட அமலாக்க பிரிவினர் முறியடித்ததாகவும் நீதிமன்றம் கூறியுள்ளது. மேலும் Pakistan ஐயும் முஸ்லிம் உலகத்தையும் காயப்படுத்தும் அமெரிக்காவில் உள்ள தனிநபர்களை குறிவைக்க Asif Merchant விரும்பினார் என்றும், இவர்கள் சாதாரண மனிதர்கள் மட்டுமல்ல என்றும் விசாரணை அதிகாரிகள் கூறியுள்ளனர். தனது தாக்குதல் பட்டியலில் உள்ள பிரமுகர்களின் வீடுகளிலிருந்து ஆவணங்கள் அல்லது யூஎஸ்பி டிரைவுகளை திருடுவது, அரசியல் பேரணிகளில் எதிர்ப்புகளை கிளப்ப திட்டமிடுவது மற்றும் படுகொலைகளை நடத்துவது இவர்களது நோக்கங்களாக உள்ளது என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
Asif Merchant மீதான கிரிமினல் புகாரில் ட்ரம்ப் பெயர் குறிப்பிடப்படவில்லை என்றாலும் அவர் தீட்டியிருந்த சதித்திட்டத்தில் ட்ரம்பை கொலை செய்யும் திட்டமும் இருந்ததாக ஆதாரங்கள் கூறுகின்றன. இந்நிலையில் நாற்பத்தாறு வயதான Asif Merchant இப்போது அமெரிக்க சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவரிடம் மேலும் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது.